என்னுடைய பெயர் கருப்புக்கொடி வேணுகோபால். நான் குமரன் நகர் பகுதியில் குடியிருந்து வருகிறோம். நான் இன்று பேசிக்கொண்டிருக்கிற இடம் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவ சுயமாக உருவாக்கப்பட்ட அக்கினி மாரியம்மன் என்கின்ற ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் திருக்கோயில். இது தொண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயில். இந்த கோயில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சிறிதாக ஓட்டு வீட்டில் இருந்த இந்த திருக்கோயிலை பராமரிப்பு செய்வதற்காக முழுதாக இடித்துவிட்டு கோயில் கமிட்டியார்களால் திரு அருணகிரி, பொன்னையன், நகரமன்ற உறுப்பினர் இளம்பருதி, மாதராஜ், முருகேசன், ஆசைத்தம்பி இன்னும் இருக்கின்ற திருக்கமிட்டியினரில் சேர்ந்து திருக்கோவில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோவில் வருகின்ற ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று முன்னூறு பெண்கள் கலந்து கொண்டு தீர்த்தகுடம் காவிரி ஆற்று ஆற்றங்கரையிலிருந்து திருக்கோவிலுக்கு ஊர்வலமாக வர இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இரவு யாக பூஜை இரவு தொடங்கி விடிய விடிய யாக பூஜை நடக்க இருக்கிறது. அது முடிந்து அடுத்த நாள் காலை சரியாக எட்டு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பது மணி அளவில் சேலம் பாராளுமன்ற உறுப்பினர் திரு செல்வ கணபதி அவர்கள் கலந்து கொண்டும், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களும் கலந்து கொண்டு, மாநிலங்களவை உறுப்பினர் சந்திரசேகரன் அவர்களும் இவ்விழாவிலே சிறப்பழைப்பாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த கோயில் உருவாவதற்கு மூல காரணமாக இருந்தவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி கோபால் பிஎஸ்சி அவர்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலில் இன்னும் சக்தி வாய்ந்த திருக்கோயில், அம்மன் மிக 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 சக்தி வாய்ந்த அம்மன். பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்பு இந்த மகா கும்பாபிஷேகம் எங்கள் பகுதியில் நடப்பது அனைத்து பகுதி மக்களுக்கும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நெகிழ்வையும் கொடுத்திருக்கிறது. மூலம் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக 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 என கோவில் கமிட்டியாரின் சார்பாக இருகரங்கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அருள்மிகு ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் திருக்கோயில் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை குமரன் நகரில் சுமார் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல் இந்த திருக்கோயில் சுயம்பாக உருவாகி எங்கள் முன்னோர்களால் இந்த திருக்கோயில் உருவாக்கப்பட்டு இன்றைய தினம் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த திருக்கோயிலை இடித்துவிட்டு ஆலயம் புதிதாக கட்டத் துவங்கி இன்று கும்பாபிஷேகத்திற்கு தயாராக உருவாகியுள்ளது.
எங்கள் முன்னோர்களால் உருவாக்க எல்லாம் சுயமாக கட்டி
வருகிற எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் இந்த மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அருமையன்னார் இரா ராஜேந்திரன் அவர்களும், மாண்புமிகு சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் அருமையன்னார் டி எம் செல்வகணபதி அவர்களும், தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்னார் திரு ஆ மணி அவர்களும், மாநிலங்களவை உறுப்பினர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மேட்டூர் நகர கழக செயலாளர் அருமையண்ணன் என் சந்திரசேகர் பிஎஸ்சி அவர்களும், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்னார் சதாசிவம் அவர்களும் கலந்து கொண்டு இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை சிறப்பிக்க உள்ளார்கள்.
தருமபுரி மாநிலம்
அது சமயம் அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவரும்
இந்த நிகழ்வு என்பது ஒருவரால் தனிப்பட்ட முறையில் உருவாக்கப்பட்டது கிடையாது.
கூட்டு முயற்சி.
அனைத்து பொதுமக்களும் ஊர் குடிகளும் நிர்வாக கமிட்டி அனைவரும் சேர்ந்து இந்த மகா பெரிய மாரியம்மனுக்கு, அக்னிமுகம் பார்க்கும் மாரியம்மனுக்கு மஞ்சாத்தம்மனாக வீற்றிருக்கும் எங்களது ஸ்ரீ சக்தி பெரிய மாரியம்மன் திருக்கோயிலை உருவாக்கினோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு வருகின்ற அனைத்து பக்த கோடிகளும் தங்களுடைய முழு மனதோடு இந்த அம்மனை வேண்டி அவர்களுடைய நேர்த்தி கடனை செலுத்திவிட்டு செல்கின்றார்கள். அப்படி ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அம்மனுக்கு நாங்கள் இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்போடு செய்ய காத்திருக்கின்றோம். இந்த இந்த கும்பாபிஷேகத்திற்கு அனைத்து பொதுமக்களும் பக்த கோடிகளும் ஊர் குடிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டுமென அன்போடு கோவில் கமிட்டியார் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.